பால், பச்சரிசி மாவு, சர்க்கரை மூணுத்தையும் வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாமா? எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல, உடனே சாப்பிடணும் போல் தோணும். நீங்களும் ஈஸியான முறையில் டக்குன்னு செய்யலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம். பால், பால் பவுடர், சர்க்கரை, அரிசி மாவு, அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ பால் பவுடர் கட் பண்ணிவிட்டு ஒரு கிணத்துல கொட்டிக்கோங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாமா? பால், பால் பவுடர், அரிசி மாவு, சர்க்கரை, கேசரி பவுடர், செரி, நெய், தேங்காய். மேலே இருக்க தோலெல்லாம் சீவிடுங்க. சீவிட்டு இதை மாதிரி சீவி அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். இப்போ அரிசி மாவு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொட்டிட்டு கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். தீயக்கூடாது, சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வறுக்க தெரியும்ல, அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. விட்டால் தீஞ்சிரும். பாருங்கள், இதே மாதிரி வறுத்துட்டே இருங்க, கை விடாமல் வருங்க. சிம்மில் வச்சு வறுக்கணும். இதை வறுக்கும்போது இந்த மாவு நல்லா ஸ்மெல் வரும், அப்போ வறுந்துச்சுன்னு அர்த்தம். பாருங்கள் மாவு எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இப்போ எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். வறுக்கிறது தெரியும் எப்படி வறுக்கணுன்ட்டு, அதே மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. மாவு வறுத்தாச்சு. இப்போ நம்ம பால் காசிடலாம். ஒரு கிண்ணத்தில் பாலை ஊற்றிடுங்க. பாலை காசிட்டு வந்துடலாம். திக்காக ஊற்றி காசுங்க, தண்ணியெலாம் ஊற்றாதீங்க. அப்படியே பாலை திக்காக ஊற்றிட்டு அப்படியே காசுங்க, தண்ணியை சேர்க்காதீங்க. பொங்கினோடனே கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் இறக்கிடலாம். தரு பால் பொங்கிடுச்சு. ஸ்லோ பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. அவ்வளோதான், பால் இறக்கிடலாம். நல்லா திக்காக இருக்குது பால். இப்போ நம்ம பால் இறக்கிடலாம். அவ்வளோதான், பால் கொதிச்சு இறக்கிடலாம். இப்போ நம்ம செய்ய போகிற பாத்திரத்தில் எடுத்து பாலை ஊற்றிருங்க. அப்படியே சூடாகவே இருக்கட்டும். சூடாக ஊற்றிட்டு இப்போ நம்ம பால் பவுட்ரு போட்டு நல்லா கரைச்சிருங்க. கட்டி இல்லாமல் கரைச்சிருங்க. நல்லா கரைச்சி விட்ருங்க.
இப்போ கரைச்சிட்டு கேசரி பவுட்ரு எடுத்து அதில் சேர்த்துருங்க. கேசரி பவுட்ரு சேர்த்து நல்லா கலக்குங்க. இப்போ அரிசி மாவு எடுத்து அதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைக்கணும் மாவை. நல்லா இது மாதிரி கரைச்சிட்டு அப்படியே ஸ்டவ் மேலேயே வச்சு சிம்மிலேயே வச்சு கட்டி இல்லாமல் இதை மாதிரி கலரி விடணும். கட்டியாவது நல்லா கலரி விட்டுருங்க. மாவு அப்படியே வெந்துடும் அதிலே பால்லையே. இப்போ நெய் எடுத்து சேர்த்துருங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. அதே மாதிரி நல்லா கலருங்க. நல்லா கலர்ன பிறகு இப்போ சர்க்கரை எடுத்து சேர்த்துருங்க. சர்க்கரை எடுத்து சேர்த்துட்டு இப்போ நல்லா அதையும் கலரி விடுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து நல்லா இடுக்கி வச்சு பிடிச்சின்னு கலருங்கன்னா ஒரு கையில் சேர்த்தனால நல்லா செய்ய முடியல. நீங்கள் நல்லா இடுக்கி வச்சு நல்லா கலரி விடுங்க. என்னால் ஒரு கையில் கலர முடியல வீடியோ எடுத்துகிட்டு. பிறகு நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதான், கரெக்டாகிடுச்சு. ஸ்டவ் மேலேயே வச்சு கலரணும், நிறுத்திட்டுலாம் கலராதீங்க. ஸ்டவ் மேலேயே வச்சுட்டு நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மாவு. பச்சரிசி மாவு, சர்க்கரை, நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா கரெக்டாக கலக்கி எடுத்தாச்சு. இப்போ உருண்டை பிடிங்க நல்லா. இதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு அப்படி கையை வச்சு இப்படி அழுத்திடுங்க, அவ்வளோதான். இப்போ தேங்காயில் போட்டு பரட்டி எடுத்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த நெய் வாசனை எல்லாத்தையும் இதை மாதிரி பிடிச்சி பிடிச்சி தட்டில் அடிக்கிடுங்க. உருண்டை பிடிச்சி கை வச்சு அப்படி அழுத்திட்டு தேங்காய் போட்டு தேங்காயில் போட்டு பரட்டி வச்சுருங்க. இப்போ அதை எடுத்து நம்ம அது ஒரு டிசைன் கொடுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கத்தியை வச்சு இந்த மாதிரி பண்ணுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இஷ்டம் போல் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இதே மாதிரி ஷேப்பில் பண்ணுறேன். எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அதே மாதிரி செய்யணும். தேங்காயில் பிரட்டி வச்சுட்டு இதை மாதிரி ஒரு கத்தி வச்சுன்னு இப்படி நடுவில் ஒரு கோடு போடுங்க. திருப்பி இப்படி ஒரு கோடு போடுங்க. இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி இது. பார்க்கவே அழகாக இருக்கும். எல்லாத்தையும் இதை மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம செரி வச்சிடலாம். செரி எடுத்து ஒன்று ஒன்றா மேலே வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து அடிக்கலாம். சரியா எவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிடும் போல் இருக்குல்ல உங்களுக்கு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் இது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். பச்சரிசி மாவு, சர்க்கரை, பால் பவுடர், பால், அவ்வளோதான். நாலே பொருளை வச்சு இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்க, தினமும் செய்வீங்க இதே மாதிரி. ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.